தக்காளி பழமா பிழிக்கிட்ட என்ன மனச நீ பார்த்தா புத்தின கீழே நாகினி போல வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணைய வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணைய
மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா. My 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 மைமா மாமே உனக்கு தாமா.
எம்மைமா பேரு தாண்டா கபில புதுக்க குச்சியில
என்ன வந்தது? என்ன பேசி பேசி பத்தியாத? ஏய், என்ன வந்தது? என்னடா பேசுற? என்னடா முறைக்கிற? ஏய், என்ன முறைக்கிற?
உம்மால போயிடாட்ட மரியாதை கேட்டுக்கோ, மரியாதை கேட்டுக்கணும் அவனுக்கு.
அவனை தமா சுட்டு என்ன பேசி மரியாதை? ஏய்,
அடங்க
வாடங்க வாடாங்க.
டேய் வாத்த வர முடியாது பட
பாரு, இதுக்கு போத்தாங்க என்ன? ஏய், ஒழுங்கா சொல்றேன், மேலே கீழே இறங்கி வந்தா மவனை
பார்த்தா சேர்த்து சூத்திராண்டா பாரு.
வழி விடு.
அந்த இறங்கி வா வாடா, இறங்கி வாடா, மரியாதை கேட்டுக்கோ.
வாடாங்க. ஏய், சீக்கிரம் வந்து வந்தது வந்து இறங்கி கீழே
ஓ டேய் பார்த்த வர முடியாது படா.
வர முடியாது.
என்னடா தேவையா பசங்க தட்டி கட்டுங்க போராட்டம்.
வாடாங்க. வர சொல்ல அவன, வர சொல்ல அவன.
அவன் எங்கே போனான்?
என்ன மாணவரே பேசிட்டு வந்திருந்தா ஓத்தா உமால் கேக்குறாரு.
என்னண்ணா? ஏய் இங்க வா. மொத்தம் அம்மானு கட்டியாமா அவரை
உம்மால பேசுறேன், ஒருத்த அறுத்துருவேன்,
பாடுறான், ஓத்தா அர்த்தம் பாரு.
இருக்கிறத அறுத்துருவேன்,
என்னடா பண்ண பாடு அவனா?
ஆமா பாடு, பாடு. அவன் பக்கம் என்ன வந்து பாருங்க. அவன் வர சொல்ல சொல்ல
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும். ஏய் வாடா. அவரு வயசுன்னா
ஒருத்த பேசுறது சூத்த அறுத்துருவேன்.
வாடா போய் அப்படியே எல்லாம் அரக்கத்திலே இருக்கான் அவன்.
புளியந்தோப்பு ரவுடியா இருப்பானா?
தெரியவா யார் தான் சேர்த்தாங்க தெரியும்.
சூத்து அறுத்து சூத்து அறுத்துருவியா? சூப்பு வச்சிரு குண்டான்ல வச்சுட்டு நீ ஒண்டி குடிச்சுங்க.
அடங்க
வாடா.
பாரு, கோத்தா தான் பாரு உன்னை. நானா மச்சான் உனக்கு?
கேக்குறான் அவன் கூட பட்டானா
ஏய்
ஏய் ஏய், எதுக்கு வந்தீங்க?
பட்டானா.
என்னது ஆட்டாடு தானே கூட்டு வந்தா?
எதுக்குடா வந்தா? ஆமா, இதுக்கு
ஒருத்தன் மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறா கூட்டு வந்த.
வாடா வாடா வா.
இதுக்கு போதாங்க.
நான் தான் கப்பல்ல ஏமாந்த அடி வா.
ஏய், சும்மா இல்ல, பணம் குடுத்துருவோம் பணம்.
பணமா
பணமா? பணமா?
ஓத்தா உமான்னு கேக்குறான். பணம் யாரா கொடுத்தாங்க?
என்ன பண்ண சொல்றது? நீ தான் கொடுக்க சொன்ன. கட்டு கட்டா குடுத்துட்டேன், கட்டு கட்டா.
கட்டு கட்டாவா? எவ்வளவு கொடுத்தா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
செருப்பு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடு.
செருப்பால் அடி.
அப்படின்னா ஒரு பதினெட்டு கட்டு இருக்கும்.
பணமா தெரியாது பணம். ஏய், பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போய் பொறுக்கும்?
ஏய், பணத்தை யாருன்னு குத்தா?
பாரு, இதுக்கு கூட ஆத்தட்டாங்க.
என்ன உங்க அம்மால?
என்ன அந்த பயம் இருக்கட்டும்.
ஏய் வேணாம் வேணாம்.
ஏய், பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன, வீட்டுல ஆள் இல்ல. இவன் வீட்டுல இவன் பொண்டாட்டி தானே இருந்தா.
சைரா உன் பொண்டாட்டி
ஏய், என் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு எங்க அப்பா அம்மாக்கே தெரியாதுடா.
பணத்தை அவன் பொண்டாட்டி தானே கொடுத்தான்.
தனி கொடுத்தணும். ம் பொண்டாட்டி
பணத்தை அவன் பொண்டாட்டி தான் கொடுத்தேன். இதற்கு சாட்சி அவன் ஓயா பொக்க பள்ளி.
பொக்க வாயா பக்க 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 வாயா பக்க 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 பக்க.
பணம் கொடுத்துக்கல பா,
மூஞ்ச அப்படி பாரு, சரக்காருக்கு சூத்தாட்டம்.
பணத்தை வச்சுட்டு போ, சீக்கிரம் வர.
ஏய், பணத்தை என் பொண்டாட்டி எனக்கு கொடுத்த, இதுக்கு சாட்சி எங்க ஆயா பொக்கப்பள்ளி. இவளுக்கு ரெண்டு பேர் தானே ஒத்தாள் கொண்டு வந்து வச்சுக்கிடா.
ஆமாடா. ஐயோ,
டேய்
என்ன
டேய்,
ஓயாவியா?
கொண்டு வந்து வச்சுக்கோ.
என்ன வார்த்தை பேச போறா?
ஓயா தாங்குவாளா?
டேய், என்னத்துக்கா?
இல்லப்பா ஓயா பொக்க பள்ளியாச்சே தாங்கும். நானே கேக்குறேன்.
டேய், கொண்டு வந்து வச்சுக்கிடா, கிளம்புறேன்.
டேய் ஏய் ஏய்
என்ன என்னடா
அவ்வளோ வேகமா ஓடுறாரு.
வேணாங்க. ஆமா, இதை விட்டு அவருக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதுக்கு போத்தனா?
வா அடி வா வா வா.
ஏய், அவனை போய் கேட்டா என்னடா ஓத்தவங்கம்மான்னு கேக்குறான். ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்.
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்,
இதுவா வேஸ்ட்.
கலைதேவியா?
சுத்த வேஸ்ட்.
டேய் கண்ணா, இதுவா வேஸ்ட்.
ஆமாச்சான் வேஸ்ட் தான் மச்சான்.
ஆமா மச்சான், மச்சான்
இந்த மார்கழி பணியில கூத்தாங்கன்னா நம்மளை எவன் அடிச்சான்னு சொல்லுவான்.
வாங்க. இதோட வேஸ்ட்.
டேய், இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இதை விட்டா அட போட, ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியுமா உனக்கு?
அவர் வாஜாருக்கு தெரியும். வாஜாரா வாஜாரா கையை கட்டுற வாஜார் பேசுகிறாரு.
நல்லா இருப்பா.
கையை கட்டுறா வாஜாரா. என்னை வளர்த்து விட்ட தெய்வமே
அட நல்லா இரு, நல்லா இரு,
ஐயா. நான் பேசலாங்களா?
நல்லா இருப்ப. பேசு பேசு. டேய் டேய் டேய்,
பையா வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துங்க. போனா போதுற கம்பெனி சேர்த்தா எங்க சூத்துல நார ஓட்டுறான்.
தேவையில்ல உனக்கு. டேய்,
வர சொல்ல நல்லா தப்பாக்குறாரு. அப்புறம் கேட்கறாங்க மூணு லட்சம்.
ஐயோ, ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியுமா?
ஏய்,
இதில் ஏதாவது ஒரு தொழில் சொல்லு.
என் சிசி பிள்ளைய கேளு.
நீ குரு, நான் உனக்கு சிஷியா.
என்னடா குருவ சிஷ்யம் முள்ளையா நீ? அவனுக்கு சிஷ்யம் முள்ள நீ.
பரவாயில்ல, வருங்காலத்துல அவன் சிஎம் ஆனா கூட
அதுடா சொல்ல முடியாது, அப்படிதான் இருக்கான்னு நினைக்காத.
ஐயா குருவே, என்னங்க என்ன
சொல்லுப்பா, என் பெருமையை சொல்லு.
ஐயா, என்ன வேலை தெரியுமா?
பெருமை சொல்லு. என்ன வேலை
இந்த நாடக மன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
இதுக்கு முன்னதாக? என்ன வேலை?
பங்கு நக்கலையா? வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வாங்கோ ஓ மரகரா.
ஏய்,
எத்தனை நாள் பாடுற?
என்ன வேலை இது?
சிலம்பாடு இருந்தேங்க, பம்பையில சிலம்பாடு இருந்த உண்மைதான். இவனை மாரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
மெண்டல் மெண்டல் மாதிரி யாரு நீ?
நானா மென்டல, ஆட கம்பெனியே மென்டல் கம்பெனி.
யார் யாரு?
ஏய், இதுவா மெண்டல் கம்பெனியா?
ஒரு பதினேழு மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துங்க, மாத்திரை இல்லாத ஆடி கிடக்குறோம். ஐயா மென்டல் நம்பர் ஒன்னு,
ஆமா, நான் ஒண்ணு நானு
ரெண்டாம் நம்பர் உள்ள போய் பவுடர் காய்ச்சிங்கிறாரு, மூணாம் நம்பர் இப்பதான் ரெடி ஆகுறாரு.
டேய், இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பட.
தலைவரை பார்த்து சாரா கடை நீ
இந்த தாதகப்பத்துல சாராய கடை ஒரு காலத்துல ஓஹோன்னு ஒண்ணு ஊர்
ஆமா ஆமா
படைக்கிற.
சாராய கடை வைப்பா.
ஆமா.
உம்மால கல்ல குடிச்சல கண்ணு குட்டி வாங்கினான் பாரு உத, அதே போல காலை ஒட்டும் கோயா பொக்கப்பள்ளி பக்கத்துல படுக்க
டேய், அத நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
என்ன நேத்துக்க என்ன தொழில?
உனக்கு அருமையான தொழில். என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்தவரை கூட வந்து.
சாகரா கடை.
ஆமா, என்ன வேலை?
ஆமா, உனக்கு என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
எனக்கு
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை.
நக்கல் வேலை. என்ன வேலை சொல்றேன்?
என்ன வேலை?
கோத்தா நக்கு,
டேய்,
நல்ல நல்ல சவுண்ட பைப்ல நாங்கிறேன்.
கோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறத மாட்டோம், எதவன் கிடைக்கலன்னா உம்மால நக்கு உம்மால திருப்பி திருப்பி கொரோனா வர
நக்கு.
அடங்க. டேய் அடங்க.
ஓ அடிக்க மாட்டேன் சொல்லு.
வா, அடி மாட்டேன் வா.
அடிக்க மாட்டேல, அது எது கீழே போச்சு.
கீழே போட்டேன்.
அவனை கூப்பிட்டா அவரு.
டேய் மண்டியில அவன் கூப்பிடுறான். போடா கூப்பிடுறான்.
ஒன்னா நம்பரு மந்திராத நீதான் மெண்டலு. நான் என் தங்கம் வாடா, என் சேட்டு, என் சவரம். அட தேவட. அப்ப அப்ப கிளு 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 கிளு.
அட சும்மா சும்மா அடிக்காத தப்பவா
ஏன் சப்ப வர சப்ப சப்ப வர.
ஆட்டு குட்டி முட்டை
டேய் என்னடா கால தாமதம்?
ஐயா, நாங்க ஒரு விகட கவிங்க,
வாங்க. என்னடா கால தாமதம் என்றால் கட்டுங்க கொட்டி இருக்க நாட்டின் பேர் என்ன?
கட்டுக்கதைகள். சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரோம். சத்தியசீல மன்னருக்கு அருகாமையில் இருக்க வேண்டிய அமைச்சர் மிஸ்ஸா கோடி மிஸ்ஸா கோடி என்ன பயிரோட வந்து வருகிறேன்.
வாழ்க வாழ்க. உண்மை யாரும் இல்லைங்க, அவன் ஒரு ஆளுதான்.
எனக்கு நிகர், எனக்கு எதிரு. டேய்
மச்சான். நாங்க மச்சான்.
டேய் அப்படி இருக்க எனக்கு நீங்கள் எந்த போல யாரு? எனக்கு நீங்கள் இந்த உலகில் யாரு? இந்த உலகில் எந்த யாரு?
இந்த உலகில் தனக்கு எனக்கு யாரு?
இந்த உலகில் எந்த யாரு?
இந்த உலகில் தனக்கு எனக்கு யாரு?
உலகம் என்னங்க போட்டிட, உலகம் என்னங்க போட்டிட அனைவரும் வந்து போது எனக்கு ஏன் நீங்கள் இந்த உலகில்
உலகம் என்னை பொறியில
யாரு?
யாரு? யாரு?
அப்படி இல்லாமல் ஒரு புகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை.
மன்னர் ஏதோ ஆலோசனை கூட்டம் கூட்டியிருக்கிறார். சென்று மன்னரை கவனிக்க வேண்டாம். புறப்பட போகலாம்.